அன்பான மக்களே, நம்மளோட Vika இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு எப்போ வருவாங்க, இந்த இடத்துக்கு வர எப்போ வருவாங்க, இந்த ஸ்பெஷலான இடத்துக்கு எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். மற்ற மற்ற சீரியலில் இருக்கிற ஆர்டிஸ்ட், ஐநார் துணையில் இருக்கிறவங்க கூட வந்து போய் அட்டன் பண்ணிட்டு வீடியோலாம் போட்டிருந்தாங்க. மகாநதியில் இருக்கிறவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து நமக்கு அப்டேட் கிடைக்கவே இல்லை. ஆனால் முக்கியமாக விஜய் காவேரி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தேடணும், அதுவும் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த ப்ரோக்ராம் நடக்குது. அதில் விஜய் இருக்கார், காவேரி இருக்காங்க. இன்றைக்கி அதை ஷூட் கட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மகாநதி ஷூட்டிங்கே இல்லை. ஆனால் இந்த ப்ரோக்ராமில் அட்டன் பண்ணுறாங்க. என்ன ப்ரோக்ராம்னு தானே கேட்குறீங்க. அதாவது நம்மளோட விஜய் டிவியில் அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்குது இல்லையா, விஜய் அவார்ட்ஸு. அதில் வந்துட்டு எல்லா சீரியலில் இருக்கிறவங்களையும் கூப்பிட்டு ஒரு சி அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியோ ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு பார்ட்டி மாதிரி வைப்பாங்க. அதில் வந்து அவங்கவுங்க குரூப் குரூப்பாக வருவாங்க. இந்த நம்ம விஜய் காவேரி மகாநதி டீம் வந்து இப்போ போயிருக்காங்க. அதுதான் நமக்கு பயங்கர ஹாப்பியான நியூஸு. அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து கொஞ்சம் எப்படி ஒரு ரெண்டு நாளில் போஸ்ட்டில் தான் நமக்கு ஃபோட்டோஸ்லாம் வரதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஆனால் விஜயும் போயிருக்காருங்க. அந்த இடத்துல விஜய் காவேரி ரெண்டு பேருமே இருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். செம சந்தோஷமான விஷயமும் கூட. ஏன்னா விஜய் வந்து பயங்கர டென்ஷனாக இருக்கார், பரபரப்பாக ஓடிட்டு இருக்காரு, எல்லாமே நம்ம சோசியல் மீடியாலாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தாலுமே இந்த இடத்துல வந்து அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு பயங்கரமான சந்தோஷம். எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக வந்து அந்த இடத்த நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுப்பாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு தான். ஏன்னா அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்க போகுது இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாவது நல்லா சந்தோஷப்படணும் இல்லையா. அதனால் வந்துட்டு என்ன போன தடவை வந்து பேராக வந்து அவார்டு வாங்கினாங்க, இந்த தடவையும் நிறைய அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைட்லேருந்து நம்மளும் விஷ் பண்ணுறோம். அவங்களும் ஆசையாக காத்துட்ருப்பாங்க அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்தியன் டிவி கப்பலில் ஃபஸ்ட் டைம் வந்து ஜோடியாக வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தடுத்து இவங்க ஜோடியாக வாங்கணும், இண்டிவிஜுவலாகவும் வாங்கணும் அப்படின்னு நம்ம சைட்லேருந்து பெரிய பெரிய விஷஸ் கண்டிப்பாக நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறது. நிச்சயமாக விஜய் காவேரி இந்த வருஷமும் அவங்களுக்கு நல்ல வருஷமாக அமையணும், நிறைய நிறைய அவார்டு வாங்கணும்.